Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரத்துல நம்ம Thuglife படத்துடைய எஃப்டிஎஃப்எஸ் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி வந்து மே தேர்ட்டியத் ஜப்பான்ல வந்து விக்ரம் ரிலீஸ் ஆயிருக்கு. அதாவது விக்ரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூன் மூணாம் தேதி வந்த படம். அந்த படம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே முப்பதாம் தேதி ரிலீஸ் ஆயிருக்கு. Three years on Kamal Haasan's Vikram takes Japan by storm அப்படின்னு ஒரு தகவல் வந்திருக்கு. அதாவது ஜப்பான்ல வசூல் பட்டையை கிளப்பியிருக்கு. The action packed movie Vikram starring Kamal Haasan experience another wave of popularity this time in Japan. அதாவது யக்கூசாக்கு வந்து ஜப்பான்ல மிகப்பெரிய வெற்றி கிடைச்சிருக்கு. The Tamil language movie which debuted Japan on May thirtieth on fifty four screens immediately won over Japan Japanese viewers and became the highest opening for a non-Japanese film in the country. இதுவரை வெளிவந்த ஜப்பானிய படம் அல்லாத வேறு படம், வேறு மொழி படம் வந்து அதிக வசூல் செஞ்ச படம்னா ராஜ்கமல் நிறுவனத்துடைய உலகநாயகன் kamalhaasan நடித்து லோகேஷ் கனகராஜ் இயக்கிய விக்ரம் ஐம்பத்தி நாலு தேட்டர்ல ரிலீஸ் ஆயிருக்கு. எல்லாருமே பயங்கரமா பாராட்டுறாங்க. Vikram broke the previous record for the Indian cinema in the nation with the gross of nearly fifty lakh. மூணு நாள்ல ஐம்பது லட்சம் ரூபாய் கலெக்ட் பண்ணியிருக்கு. இது இதுக்கு முன்னாடி எந்த இந்திய படமும் இந்த வசூலை ஜப்பான்ல பண்ணல. ஸோ கமல்ஹாசனுடைய விக்ரம் பண்ணியிருக்கு. நமக்கு தெரியும் இந்த படம் என்ன கதைன்னு. kamal, ஃபகத் ஃபாசில், விஜய் சேதுபதி நடித்த படம், அது தெரியும் நமக்கு. இந்த படத்தை பத்தி அந்த படத்துல தேட்டர்ல எவ்வளவு கூட்டம் இருக்கு, என்ன மாதிரி அவங்க கொண்டாடுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இது பண்றாங்க. இது பிலிம்ஃபேர், இது வந்து ஏதோ சாதாரண ஒரு செய்தி இல்லை, பிலிம்ஃபேர்ல வந்திருக்கு. ஒரு ஆத்தென்டிக்கான கரெக்டான வசூலை அவங்க போட்டிருக்காங்க. ஏன் கமல்ஹாசனை உலகநாயகன்னு சொல்றோம் அப்படின்னா இதனாலதான். இதுக்கு முன்னாடி அப்படி பண்ணோம் இப்படி பண்ணோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கதை விட்டாங்க. ஆனா அவங்களோட அடுத்த படம் ஓடலை. ஸோ அப்ப அது அந்த படம் என்ன எதனால ஒரு ஓரளவு வரவேற்பு பெற்றுச்சு அப்படின்னா அது அதுக்கு வேற காரணங்கள் இருக்கு, அதை நம்ம விட்டுருவோம். ஸோ இப்ப இதுதான் ஹையஸ்ட் கலெக்ஷன் ஜப்பான்ல இந்திய படங்களிலேயே. ட்ரிபிள் ஆர் ரிலீஸ் ஆயிருக்கு, பாகுபலி ரிலீஸ் ஆயிருக்கு, மற்ற படங்கள்லாம் ரிலீஸ் ஆயிருந்தாலும் விக் கமல்ஹாசனுடைய விக்ரம், லோகேஷ் கனகராஜ் இயக்கிய விக்ரம் தான் இதுவரைய வந்த இந்திய படங்கள்லேயே அதிக வசூல் செஞ்ச படமா. ஓப்பனிங் மூணு நாள்ல ஐம்பது லட்சம் அப்படிங்கிறது அங்க பெரிய வசூல். அந்த சாதனையை புரிஞ்சிருக்கு கமல்ஹாசனின் விக்ரம். நேற்றைக்கு ஒரு சோகமான ஒரு விஷயம், அது தொடர்பாக kamalhaasan ட்வீட் போட்டிருக்காரு. ஆர்சிபி இந்த முறை வெற்றி பெற்றாங்க. ஆர்சிபி டீம் தான் ஐபிஎல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஜெயிச்சாங்க. பதினெட்டு ஆண்டுகள், பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு பதினெட்டாவது ஆண்டுல ஜெயிச்சாங்க. அதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ரேலி, அதாவது விக்டரி பரேட் அப்படின்னு, வெற்றி விழா, வெற்றி ஊர்வலம் அப்படின்னு அவங்க பிளான் பண்ணாங்க. சின்னசாமி ஸ்டேடியத்துல மட்டும் அதை வச்சுக்கலாம். முதல்ல வந்து இது ஃபுல்லா சிட்டி ஃபுல்லா பஸ்ல போற மாதிரி பிளான் பண்ணாங்க. பட்டு அந்த அங்க இருக்கிற கிரிக்கெட் வீரர்கள்லாம் லண்டனுக்கு கிளம்புறாங்க, நிறைய பேர் வெளிநாடு போறாங்க. விராட் கோலி லண்டனுக்கு போறாரு, மற்ற ஒவ்வொரு வீரர்களும் ஒவ்வொரு நாட்டுக்கு போறாங்க. அப்படிங்கிறதுனால முக்கியமான வீரர்கள் நான் சொல்றேன். அதை வந்து உடனே இமீடியட்டா நடத்தணும்னு முடிவு பண்ணி அதை நடத்துனாங்க. அதுக்கு போதிய ஏற்பாடுகள் செய்யப்படலை, போதிய பாதுகாப்பு கொடுக்கப்படலை. அதனால பதினோரு பேர் இறந்து போயிட்டாங்க, இருபத்தஞ்சு பேருக்கு மேல காயம். அதுல ரொம்ப சோகமான விஷயம் என்னன்னா, அவ்வளோ பேர் இறந்ததுக்கு அப்புறமும் அந்த நிகழ்ச்சியை லைவ்ல டெலிகாஸ்ட் பண்ணாங்க ஸ்டார் ஸ்போர்ட்ஸ்ல, அதை நிப்பாட்டலை. ஆஹ் அவ்வளோ ஆட்கள் இறந்த பிறகும் அதுதான் ஹியூமனிட்டி இல்லாம இருந்தது. அது தொடர்பாக மனித நேயத்தோடு kamalhaasan அவர்கள் ஒரு பதிவு போட்டிருக்காரு. Heart wrenching tragedy in Bangalore, deeply distressed and my heart reaches out to the families of the victims in this moment of grief. May the injured recover soon. பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தன்னுடைய துயரத்தை தெரிவிச்சிருக்காரு. காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடையணும், may the injured recover soon அப்படின்னு அவர் தன்னுடைய இரங்கலை தெரிவிச்சிருக்காரு. kamalhaasanஐ பொறுத்தவரைய Thuglife படம் கர்நாடகால வந்து ரிலீஸுக்கு அனுமதிக்கப்பட்டிருந்தாலும் இந்த மாதிரி ஒரு துயரம் நடந்திருக்கும் பொழுது அந்த அந்த மாநிலத்துக்கே மிகப்பெரிய துயரம். ஒரு பதினோரு பேர் சாகிறதுங்கிறதெல்லாம் எவ்வளவு பெரிய கொடுமை. அதுல பதினாலு வயசு ஒரு சிறுமி இறந்திருக்காங்க. எவ்வளவு செருப்பு வெளியில கிடக்கு, எவ்வளவு பேர் இன்ஜூர் ஆயிருப்பான், எவ்வளவு பேர் பயந்துருப்பான். சோ அப்படி இருக்கும் நேரத்துல அவர் படத்தை தள்ளி தான் வச்சிருப்பாரு. ஒரு வாரமாவது நான் தள்ளி வச்சுக்கிறேன், ஏன்னா அந்த மக்கள் சோகத்துல இருக்கும் பொழுது நம்ம வந்து படத்தை ரிலீஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா அவர் ஆடியோ லான்ச்சையே போருக்காக தள்ளி வச்சாரு. மற்றவங்க எல்லாம் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருந்தாங்க, அவர் போருக்காக ஆடியோ லான்ச்சை தள்ளி வச்சாரு. அப்படிப்பட்டவர் இதையும் பண்ணியிருப்பார். ஏன்னா அவர் ஒரு மனித நேயர். நான் நேற்றுக்கு பாட்டு கேட்டுக்கிட்டு இருந்தேன், லிரிக்கு லிரிக் வீடியோ கேட்டுக்கிட்டு இருந்தேன். அதுல வந்து Vinveli nayaga. ஸோ அதுல அந்த இங்கிலீஷ் லிரிக் அது என்னன்னா, he is not going he is not going to stop for ever அப்படின்னா என்னன்னா, அவனை நிறுத்த சொல்லுங்க நான் நிறுத்துறேன் அப்படின்னு சொல்லுவார்ல, அதெல்லாம் நிறுத்த மாட்டாரு அப்படிங்கிற அர்த்தம். அப்புறம் வந்து he is the winner, he runs the game, அவர் தான் இந்த ஆட்டத்தையே நடத்துறாரு அப்படின்னு வருது. மல்டிவர்சல் ஹீரோ is here, அதாவது யூனிவர்சல் ஹீரோ இல்ல, மல்டிவர்சல் தானுங்க. இங்க உலகம் மட்டும் இல்ல, ஒன்பது கோள்களுக்கும் அவர் தான் ஹீரோ அப்படின்ட்டாங்க. Multiversal hero is not a universal hero அப்படின்ட்டாங்க. Spinning on, oh wait the light has dimmer, இவர் வந்ததுக்கு அப்புறம் லைட்டே டிம் ஆயிடுச்சு. No mercy for all the sinners, தப்பு பண்ணவங்களுக்கு இங்க வந்து மன்னிப்பே கிடையாது அப்படிங்கிற மாதிரியான வரிகள்லாம் ரொம்ப பவர்ஃபுல்லா, ரொம்ப மாசா, பியூட்டிஃபுல்லா எழுதியிருக்காங்க. ஆஹ் நம்ம இவர் தான் பாடியிருக்காரு, ஏஆர் அமீன், ரஹ்மானுடைய பையன் தான் பாடியிருக்காரு. நம்ம ஸ்ருதிஹாசனும் அவரும் சேர்ந்து பாடியிருக்காங்க. ரொம்ப பிரமாதமா இருக்கு. ஸோ மிஸ்டர் சினிமா kamalhaasan அவர்களுக்கு இந்த படம் மாபெரும் வெற்றியாக அமைய வாழ்த்துக்கள். அதாவது நீங்க வந்து படத்துக்கு போறதுக்கு முன்னாடி எந்த ரிவ்யூவையும் பார்க்காம போய் பாருங்க. எந்த ரிவ்யூமோ அந்த ட்விட்டர்லயோ போய் படம் நான் எப்படி இருக்குங்கிறத நீங்க போய் பார்த்து முடிவு பண்ணுங்க. அதனால அந்த ரிவ்யூஸ்லாம் பார்க்க வேணாம். நான் பார்த்துட்டு வந்து ரிவ்யூ போடுறேன். அதாவது ஆத்தென்டிக்கா யாராவது ஒருத்தர் கண்டிப்பா தேட்டர்ல போய் பார்த்தவர் ரிவ்யூ சொன்னா அதை நம்ம ஒத்துக்கலாம். பார்க்காம ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் அவங்க எப்பொழுதுமே நமக்கு நெகட்டிவிட்டி பரப்புற குரூப்பு. நம்ம தமிழ் சினிமா எக்கேடு கெட்டு போனாலும் அவங்களுக்கு கவலை இல்லை. அந்த மாதிரி குரூப்பை வந்து அப்படிதான் பண்ணுவாங்க. அதை நம்ம வந்து கண்டுக்க தேவையில்லை. அதை லெஃப்ட் ஹேண்ட்ல தள்ளி விட்டு அதை கண்டுக்காம போவோம். அதை பார்க்கவே தேவையில்லை. நம்ம நேற்றுக்கு ப்ரெஸ் மீட் நடந்தது, Thuglife ப்ரெஸ் மீட்டு. அந்த விழாவில் வந்து Thuglife விழாவில் எனக்கு உறுதுணையாக இருந்த தமிழ்நாட்டுக்கு நன்றி அப்படின்ட்டாரு. ஒட்டுமொத்தமா எனக்கு யாரெல்லாம் சப்போர்ட்டா இருந்தீங்களோ அவங்களுக்கெல்லாம் நன்றின்ட்டாரு. அதாவது டைரக்டா வந்து எந்த கேள்வியும் அவரை எடுத்துக்கல. ஏன்னா இந்த நேரத்துல வந்து நம்ம வந்து ஏற்கனவே ஒரு பக்கத்து மாநிலம் கர்நாடகால ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. அப்ப இவங்க அதை பத்தி தான் கேள்வி கேட்பாங்க, நமக்கு எப்போதுமே தெரியும். அதை வந்து நம்ம திருப்பி அது சம்பந்தமா கேள்வி கேட்டு பிரச்சனையை அதிகப்படுத்தாம நம்ம பதிலடி கொடுத்தோம்னா அது வந்து ரெண்டு ஸ்டேட்டுக்கும் இன்டர் ஸ்டேட் பிரச்சனை ஆயிடும். அவங்க வம்பு பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாங்க, எப்படியாவது பிரச்சனை பண்ணி படத்தை நிப்பாட்டணும் அப்படின்னு. நம்மளும் படத்தை நிப்பாட்டியாச்சு. அப்படி இருக்கிறப்ப எதுக்கு தேவையில்லாம அது சம்பந்தமான கேள்விகளை எடுக்கணும்னு ரொம்ப புத்திசாலித்தனமா கேள்விகளை தவிர்த்துட்டாரு. ஆனா நன்றி சொன்னாரு. இந்த படத்துல அனுபவம், ஆஹ் அதுக்கு முன்னாடி படத்துடைய சில இது போட்டு காமிச்சாங்க, ஷூட்டிங்ல எடுக்கப்பட்ட காட்சிகள் பிரமாதமா இருந்தது. என்ன கேமரா, என்ன மியூசிக்கு, என்ன ஸ்கிரீன் பிரசன்ஸ், kamalhaasan பிரமாதமா இருந்தாரு. ஸோ அதை பார்க்கும் பொழுதே ஒரு கூஸ் பம்ஸா இருந்தது. நிச்சயமா படம் பெரிய ஒரு critically as well as commercially இந்த படம் சிறப்பா இருக்கும் அப்படின்னு நான் நம் உறுதியா நம்புறேன். ஆஹ் சென்னையில நடந்த Thuglife விழாவில் kamalhaasan, சின்னி ஜெயந்த், அசோக் செல்வன், வையாபுரி, வடிவுக்கரசி எல்லாமே வந்திருந்தாங்க. சிம்பு. ஆஹ் நல்ல படங்கள் மூலமாக சினிமாவை சினிமாவை புரட்டி போட முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். அதெல்லாம் ஒரு தனியாலெல்லாம் பண்ண முடியாது, எல்லாரோட உதவியும் தேவை. நான் முதல்ல சினிமா ரசிகன், அப்புறம் தான் நான் நடிகேன். ஆஹ் அதாவது எனக்கு உறுதுணையாக இருந்த தமிழர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டியது தமிழனாக என்னுடைய கடமை அப்படின்னு சொன்னாரு. நான் உயிரே உறவே தமிழேன்னு சொன்னேன். அந்த தமிழேன்னு சொன்னதுக்கு உண்மையான அர்த்தத்தை எனக்கு நீ உங்க இது மூலமா காமிச்சிட்டீங்க, உங்க சப்போர்ட் மூலமா காமிச்சிட்டீங்க. இது இதுதான் நல்லா இருந்தது. kamal சார் வந்து வையாபுரியை வந்து சொன்னாரு. வையாபுரி எந்திரிச்சாரு. வையாபுரி அதான் சீட்டு கிடைச்சிருச்சு இல்ல, சீட்டு கிடைச்சா உட்காந்துடணும்னு சொன்ன உடனே பயங்கரம் எல்லாம் பயங்கரமா சிரிச்சுட்டாங்க. ஸோ அது வந்து நல்லா இருந்தது, ஒரு காமெடியா முடிச்சாரு. படம் வந்து நல்ல ஓப்பனிங் கலெக்ஷன், இருபத்தி ரெண்டு கோடி ரூபா ஓப்பனிங் கலெக்ஷன். தமிழ்நாட்டில் மட்டும் எட்டு கோடி, வெளிநாடுகள்ல வந்து ரெண்டாயிரத்தி இரநூறு தேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. வெளிநாட்டுல மட்டும் மொத்தமா ஏழாயிரம் ஸ்கிரீன்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு பிக்கஸ்ட் ரிலீஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுடைய மிகப்பெரிய ரிலீஸ்.
ஸோ இது மிகப்பெரிய வசூல் சாதனை பண்ணும். நான் வந்து படத்தை பார்த்துட்டு ஒன்பது மணி ஷோ போகிறேன். படம் பார்த்து முடிச்சுட்டு வந்து ரிவ்யூ போடுறேன்.